ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிவானிக்கும் எனக்கும் டிஃபன் பண்ணலான்ட்டு கிச்சனுக்குள்ளே வந்தோம். வந்துட்டு சிவானி என்ன வேணும் அப்படின்னா பாஸ்தா அம்மா அப்படின்னா, பாஸ்தா அவளுக்கு ஸ்பைஸியாக பண்ணால் பிடிக்காது, எனக்கு ஸ்வீட்டாக பண்ணால் பிடிக்காது. சரி ஓகே, ரெண்டு பேர்த்துக்கும் பாஸ்தாவை உப்பு எண்ணெய் இதெல்லாம் சேர்க்காம வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஸ்வீட் செய்யணும் இல்லையாவா, ஸ்வீட் பாஸ்தா அவளுக்காக. ஸோ அதனால் பாதி பாஸ்தாவை என்ன பண்ணேன்னா பால் நல்லா காய்ச்சிட்டு அந்த பாலில் போட்டாச்சு. போட்டுட்டு அந்த பால் கூடவே வந்து சுகர் சேர்த்துக்கலாம், தேவைக்கேற்ப சுகர் சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பட் நாட்டு சக்கரை வெல்லம் சேர்க்குறீங்கன்னா கடைசியாக சேர்த்துக்கோங்க. இப்போவே சேர்த்திங்கன்னா பால் கொஞ்சம் திரியிற மாதிரி இருக்கும். அந்த பால் எல்லாமே வந்து அந்த பாஸ்தா வந்து அந்த பால் எல்லாம் நல்லா சக் பண்ணதுக்கப்புறமா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இறக்கிட்டோம்னா நல்லா டேஸ்டியான ஸ்வீட் பாஸ்தா ரெடி. வேணும்னா ஏலக்காய் தூள் இதெல்லாம் போடலாம், பட் மேடம்க்கு அதெல்லாம் பிடிக்காது. அதனால் எனக்கு வந்து ஸ்பைஸியாக செஞ்சால் பிடிக்கும்னால வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதை நல்லா வதக்கி வதக்கி விட்டுருங்க. கூட தேவைக்கேற்ப உப்பு, ஒரே ஒரு தக்காளி சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இந்த தக்காளி வெங்காயம் வதங்கட்டும்னு சொல்லிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுட்டு பாத்திரம் விளக்கலாம் அப்படின்னு போயிட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்தா கொஞ்சமாக கரிஞ்சு போச்சு. சரி ஓகேன்ட்டு அப்படியே மசாலாலாம் போட்டு மேனேஜ் பண்ணிடலான்னு சிக்கன் மசாலா கொஞ்சம் மேலே தூவிக்கிட்டேன். கூடவே வந்து முட்டை ஒன்று உடச்சி ஊற்றினேன். பார்த்தா ஒரு மாதிரி கலராக இருக்குது. சாப்பிடும்போது தீஞ்ச வாடி எதுவும் வந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் வந்துச்சு. லைட்டாக மஞ்சத்தூளும் போட்டு மேனேஜ் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு மஞ்சத்தூளையும் போட்டு லைட்டாக வதக்கி விட்டேன். அதுக்கப்புறம் பாஸ்தாவை போட்டு நல்லா கிளறி விட்டே இருக்கேன். டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் கூட அந்த அடிப்பிடிச்ச வாடையெல்லாம் எதுவும் தெரியல, நல்லாவே இருந்துச்சு. எப்போவுமே சமைக்கிறீங்கன்னா பக்கத்துலேயே இருந்து சமைக்கணும். நான் வந்து என்ன பண்ணேன், லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பாத்திரம் விளக்கலான்னு போனேன். அதுக்குள்ளே கொஞ்சம் தீஞ்சு போச்சுங்க. சரி ரொம்ப ட்ரையாக தெரிஞ்சது, லைட்டாக தண்ணி விட்டேன். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் லைட்டாக கலந்து கொடுத்தேன். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. மேலே மல்லித்தழை தூவி சர்வ் பண்ணிங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய், thank you.